சேனல் நண்பர்களுக்கு வணக்கங்க. நம்ம சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இன்றைக்கி இரண்டு மாடுகள் விற்பனைக்கு பார்க்க போகிறோங்க. நாலு பல்லில் அருமையான தலையீத்து சினை மாடு இருக்குதுங்க. பல்லு போடாத செவலச்சட்டை வளர்ப்பு கிடாரி கன்றுகளுங்க. மொத்தம் இரண்டு விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோங்க. விற்பனைக்கு முதலாக பார்க்கக்கூடிய இந்த மாட்டோட டீட்டெயில் வந்து பார்த்திங்கன்னா நாலு பல்லுங்க, தலையீத்து கிடாரிங்க, சினை கிடாரிங்க. இந்த கிடாரி வந்து பார்த்திங்கன்னா கன்று போகிறக்கு ஒரு இருபது டு இருபத்தஞ்சி நாள் டைம் இருக்குதுங்க. கிடாரி பொறுத்த வரைக்கும் நல்லா ஜெர்சியில் நல்ல முகலட்சணமான அருமையான ஜாதி கிடாரிங்க. கிடாரி பாருங்கள், நல்லா ஒ நல்ல முகலட்சணங்க, நல்லா குதிரையாட்ட உடம்புங்க, நல்லா துடு துடு துடுன்னு நல்லா அருமையான கிடாரி. நாலு பல்லுங்க, அருமையான கிடாரிங்க. எட்டு எட்டரை மாதம் சினை இருக்குங்க. கன்று போகிறக்கு ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சி நாள் டைம் இருக்குதுங்க. மாடு இப்போ நல்லா மடி வைக்க ஆரம்பிச்சாச்சுங்க. நல்லா நான் காம்பு காம்பு நல்லா கேப் விட்டுங்க, அருமையாக வந்துக்குதுங்க. நல்லா ஜெர்சியில் அருமையான கிடாரிங்க. நல்லா சின்ன மூஞ்சி, குழி நெத்தியில், நல்லா பயிர் கொம்பில் அருமையான மாடுங்க. உடம்பு நைஸு, இலக்கம் எல்லாமே தெளிவாக இருக்குங்க. நல்ல முகலட்சணமான கிடாரிங்க. அஞ்சாறு ஈத்துக்கு வச்சுக்கலாங்க. நல்லா நல்ல கொம்பு தலையில் நல்ல ஜாதியில் சிறந்த மாடுங்க. ஒரு இருபது இருபத்தஞ்சி நாள் ஆனாலும் பரவாயில்லைங்க. நல்ல பொருளாக வாங்கி வளர்த்து எதிர்பார்க்குறவங்களுக்கு இந்த மாடு ரொம்ப பொருத்தமாக இருக்குங்க. தலைச்சனுக்கு கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதினோரு டு பன்னெண்டு லிட்டர் கறவை நல்லா கறக்குங்க. அந்தளவுக்கு மாடு ஜாதியத்தை வந்து நல்லா மடி வருங்க. இன்னும் டைம் இருக்குதுங்க. இப்போ நல்லா மடி வைக்க ஆரம்பிச்சிச்சுங்க. ஒரு பத்து ப பாஞ்சு நாள் நல்லா மடி வச்சுருங்க. ஒரு இருபத்தஞ்சி நாளில் மாடு நல்லா கன்று போகிற கண்டிஷனில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா மடி வச்சுக்கணுங்க. மாட்டை பொறுத்தளவுக்கு கிடாரி நல்லா அழகில் சிறந்த கிடாரிங்க. நல்லா முகலட்சணம், நல்ல அருமையான ப்ரீடுங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா ஐம்பத்தி ரெண்டு ரூபா சொல்லிக்கிறோமுங்க. அந்த விலையை முன்ன பின்ன அனுசரித்து கொடுக்கலாங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா வளர்ப்பு கிடாரி கன்று இருக்குதுங்க செவலச்சட்டையில். பாருங்கள், உங்களுக்கு ஜோடியை வேணாலும் ஓர்ஸை வேணாலும் எடுத்துக்கலாங்க. இந்த கண்ணோட டீட்டெயில் வந்து பார்க்க பார்த்தீங்கன்னா ஒரு பதினாறு மாதம் வயசு இருக்குங்க. கண்ணுக்கு வந்து வயசு பதினாறு மாதம் இருக்குங்க. நல்லா செவலச்சட்டையில் நிறைய பேர் நான் நண்பர்கள் வந்து பார்த்திங்கன்னா செவலச்சட்டையில் நிறைய லைக் பண்ணி கிடாரி கன்றுன்னு கேட்குறாங்க. செவலச்சட்டையில் நல்லா கலர் பேட்சில் அருமையான கன்றுங்க. நல்லா முகலட்சணம், நல்லா கொம்பு தலையில் நல்ல கன்றுங்க. கண்ணை பொறுத்தளவுக்கு நல்லா கையால் ஊக்கம் இருக்குதுங்க. நல்லா எலும்பு கணத்தில், நல்லா நெட்டு நீளத்தில் நல்ல கன்றுங்க. நாளைக்கு செனை மேலே பின் விலைக்கு விற்கணும்னு எதிர்பார்த்தீங்கனாலுமே ஒரு குறைஞ்சது எண்பத்தஞ்சு ரூபாயிலேருந்து அதிகபட்சம் ஒரு ரூபா வரைக்கும் நீங்கள் வ வளர்ப்பை பொறுத்து விற்கிங்க. எண்பது ரூபாய்க்கு மேல் கடை தான் மாடு விற்பனையாகுங்க. நல்லா செனை மேலே நாளைக்கு விற்றீங்கனாலும் இப்போ இல்லைங்க, செனையில் விற்றீங்கனாலும் ஒரு எண்பத்தஞ்சு ரூபாய்க்கு மேல் கடை விற்க விற்கக்கூடிய கன்றுங்க. கண்ணை பொறுத்த வரைக்கும் நல்லா தண்ணி தண்ணி மேய்ச்சலுக்கு தெளிவான கன்றுங்க. சுழி சுத்தமாக இருக்குது. கண்ணை பொறுத்த வரைக்கும் எந்த கழிப்புமே கிடையாதுங்க. நல்லா செவலை வெள்ளையில் நல்லா காம்பெல்லாம் பார்த்தீங்கன்னா நாலு காம்பு நல்லா பொறுக்கி வச்ச மாதிரி தெளிவாக இருக்குங்க. சுழி சுத்தம் எல்லாமே தெளிவாக இருக்குது. நெத்தியில் ஒரே சுழிங்க, ராஜ சுழி முதல்ல ஒரே சுழிங்க. தெளிவான மாடுங்க. எல்லாம் சுழி சுத்தம் எல்லாம் தெளிவாக இருக்குங்க. கண்ணை பொறுத்த வரைக்கும் நல்லா மேய்ச்சலுக்கு எல்லாமே தெளிவான மாடு கன்றுங்க.
இந்த செவலச்சட்டை பதினாறு மாதம் வயசுடைய கண்ணோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ஒம்பதாயிரரூவா சொல்லிக்கிறோமுங்க. அந்த விலையை அனுசரித்து கொடுத்துடலாங்க. இன்னும் ரெண்டு மூணு மாதத்தில் சினை ஊசி போட்டுடலாங்க. இன்னும் இது வரைக்கும் பருவத்துக்கு வரலிங்க. இன்னும் ரெண்டு டு மூணு மாதத்தில் மாடு சினைக்கு வந்துடுங்க. சினை ஊசி போட்டிங்கன்னா உங்களுக்கு மாடு வந்து பின் விலைக்கு விற்கிறதுக்கு நல்ல மாடுங்க. உங்களுக்கு சொந்தமாக கறவைக்கு வேணுனாலும் வச்சுக்கலாங்க. நல்லா பால் வர்க்கமான கன்றுங்க. இந்த தாய் நேரம் பத்து பத்து இருபது லிட்டரு கறக்கூடிய மாட்டினுடைய கன்றுங்க. நல்லா கையால் ஊக்கத்தில் தெளிவான மாடுங்க. உங்களுக்கு ஒரு பால் வர்க்கமான செவலச்சட்டை கன்று உங்களுக்கு தேவைப்படுச்சுன்னா தாராளமாக இந்த கன்று எடுத்துக்கங்க. நீங்கள் ஜோடியை வேணாலும் எடுத்துக்கலாங்க, இல்லை தனித்தனியாக வேணாலும் வாங்கிக்கலாங்க. நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். நன்றி, வணக்கம்.